இந்த நிலை மறவாதே.
எந்த நிலை வந்தாலும் அந்த நிலை மறக்காதே.
ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை குறைக்காதே, எண்ணத்தை குறைக்காதே. எந்த நிலை வந்தாலும் சொந்த நிலை மறவாதே. ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை குறைக்காதே, எண்ணத்தை குறைக்காதே. சந்தையில் வாங்கிடும் சரக்கென தன்மானம்,
தான் வயிற்றை வளர்ப்பதற்கும் வேண்டும் நீதானோ.
சந்தையில் வாங்கிடும் சரக்கென தன்மானம், தான் வயிற்றை வளர்ப்பதற்கும் வேண்டும் நிதானம், வேண்டும் நிதானம். எந்த நிலை வந்தாலும்
வந்த நிலை மறக்காதே,
ஏழையிடம் அன்பு காட்டும்
எண்ணத்தை மறக்காதே, எண்ணத்தை மறக்காதே.
உணவளிக்கும் உத்தமரை ஒரு நாள் போற்று, இன்னல் தின்னல் தீர்ப்பவர்க்கே உனது தலை சாய்த்து.
பணத்துக்கு பல்லை காட்டும் பழக்கத்தை மாற்று.
பணத்துக்கு பல்லை காட்டும் பழக்கத்தை மாற்று, இன்னல் என்ன தீர்ப்பதற்கே உனது தலை சாய்த்து.
எந்த நிலை வந்தாலும்
அந்த நிலை மறக்காதே, ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை மறக்காதே, எண்ணத்தை மறக்காதே.
எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே. ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை குறைக்காதே, எண்ணத்தை குறைக்காதே.
சூப்பர் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
யார சொல்றிய அப்படின்னு எனக்கு புரியலையே.
உங்களை தான் ப்ரோ. என்ன ப்ரோ நல்ல சூப்பர் சாங் போட்டிருக்கீங்க, என்ன ப்ரோ? ஆமாம் ப்ரோ, போட்டோம்
சரி இருக்கட்டும். இல்லை, இது எதுவுமே நினைச்சிருக்கிறது இல்லைங்க.
இருக்கட்டும்னா அதுக்கு எதிர்மாற்றம் போட்டும் தானே.
உடல் என்பது அழிந்து விடும், உயிர் என்பது நிலையாக இருக்கக்கூடியது.
ஆ, எங்கே இருக்குது?
அங்க மேல அதை வந்து சொல்ல முடியாதுங்க, உணரக்கூடியது.
எங்கே? கலையரங்கத்துக்கு மேலையா? ஏன் முடியாது?
சொல்ல முடியாத ரகசியம் நிறைய இருக்கிறது.
சொல்ல முடியாதுன்னா அதை பற்றி சொல்லவே கூடாதுங்க.
இல்ல, காட்சி என்பதை உணரலாமே தவிர பார்க்க முடியுமா?
ஏன் முடியாது?
பார்க்க முடியாதுங்க.
பார்க்கலாம், பார்க்கலாம்ன்றேன்.
எப்படிங்க அதை எப்படின்னு கேட்டேன்.
நான் பார்த்துருக்கேன், கண்ணில் தான்.
எப்படி பார்த்தீங்க? அது தெரியும்.
அப்புறம் எப்படி பார்த்தோம்னா அது என்ன கேள்வி?
அதை எப்படி உருவம் இருக்குன்னு கேட்டேன்.
நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும்.
சரி இருக்கு, பரவாயில்ல.
உங்களுக்கு பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்தது இல்லைங்க, நான் உண்டு இருக்கிறேன்.
நான் கூட பார்க்கலன்னு சொல்லலாம், நீங்கள் பார்க்கலன்னு சொல்லக்கூடாது.
சரி, நான் உண்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
அது சாப்பிட்றது சரி, நீங்கள் பார்த்தது இல்லை. வணக்கம் bro.
சத்தம் அங்க கேட்கணும்.
Okay bro, okay bro, நீங்கள் போயிட்டு வாங்க ப்ரோ, நான் பார்த்துறேன்.
இப்போ காற்றை நாங்கள் பார்க்க முடியாது, பூலோகவாசிகள்.
சரி,
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
மேலிருந்து வருகிறேன்.
தெய்வலோகம்.
ஆமாங்க.
இப்போ பஞ்சபூதம் என்னென்ன?
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி என்று சொல்லக்கூடிய பூதங்கள்.
இந்த நீருக்கு அதிபதி யார்?
நீருக்கு அதிபதி நீருதான்.
அதுக்கு யார் ஒருத்தர் இருப்பான்ல, அவன் பேர் என்ன?
அதான் நீரு. வருண பகவான் சொல்லுவாங்க, பார்த்துருக்கோம்ல.
அவனை பார்த்துருக்கீங்களா? சபாஸ், கை விடுங்க. Super bro.
சரி, வாயு.
காற்றுக்கு அவனை தெரியுமில்ல உங்களுக்கு? அவனை பார்த்துருக்கீங்கள? அப்புறம் காற்றை பார்க்கலைங்க.
இல்ல, காத்து என்பது நீங்க சொல்றது அதிபதிங்க.
அதிபதி கிதிபதி வாயுன்னா காற்று தானே.
ஆமா ஆமா, சரி, அவனை பார்த்துருக்கேன்.
வாயு பகவான் யார்? காற்று தானே. அப்புறம் அவனை பார்த்துருக்கீங்களா? அப்புறம் ஏன் தெரியாதுங்கிறிய?
சரி, சரி, முடியுங்க. வேற என்ன கேட்குறீங்க?
நான் தான் பார்க்கலன்னு சொல்லணும், நீங்கள் பார்த்துருக்கீங்க.
சரி, இப்ப நீங்க வந்து உங்களை பார்க்க முடியுது.
ம்,
நீங்க விடுகின்ற மூச்சை பார்க்க முடியுமா?
நான் சொல்லலையே அப்படின்னு.
இல்ல, பார்க்க முடியுமா? அது மாதிரி வாயு என்று சொல்லக்கூடிய அவனை பார்த்தேன், ஆனால் அவன் விடுகின்ற காற்றை நான் பார்க்கவில்லை.
நான் பார்க்கல. இப்போ விட்டாங்க காற்று, பார்த்தீங்களா?
என்ன காற்று?
டர்ன்னு பார்க்கல.
அது அதைத்தான் சொன்னேன்.
சரி, அதை விடுங்க.
ஆகையினால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க.
காற்று கிடக்கு ஒரு பக்கம்.
ஆமா,
யார் நீங்க?
சாமியார்.
அதான் யாருன்னு சாமி யார்?
அதான் சாமியார்னு சொல்லிடுறோம். சாமியார் தாங்க.
அதான் சாமி யார்?
சொல்லுக்குள்ளே விளக்கம் இருக்குதுங்க. சாமியார்னு சொல்லிக்கிறோம்.
சாமி யார்?
எல்லாமே கேள்விக்குறிதான் இந்த வாழ்க்கையே.
குறி இருக்கணும்.
ஆமா, அது சரி வராது.
குறி இல்லைன்னா வாழ்க்கை இருக்கா? எந்த குறி?
வாழ்க்கை என்று நிலையாக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய குறி.
வாழ்க்கைக்கு முதல்ல ரெண்டு குறி வேணும், ஆண் குறி, பெண் குறி.
என்னென்ன குறி?
என்ன அது இல்லாம எப்படியா வாழ்க்கை?
அந்த குறி நீங்க சொல்லலாம், நான் சொல்லலாமா?
இதை சொன்ன நீங்க ஒரு ஆச்சரியக்குரிய போடணுங்கனக்குள்ள.
அது நீங்க சரிதான், உங்களுடைய நிலைக்கு சொல்றது சரிதான்.
ஏன் உங்களுக்கு குறி இல்லையா?
அந்த குறியை நான் சொல்லக்கூடாது. இருக்கு என்னுடைய குறி ஞான குறி என்று சொல்லக்கூடிய ஞானமான மார்க்கம் தான் இருக்கிறது.
ஆனா உங்களுக்கு குறி இருக்கு, உபயோகப்படுத்துறது இல்லை.
ஆமா, இல்லைங்க, அதை வச்சுதான் நான் செயல்பட்டுக்கிட்டே இருக்கேன்.
உங்களுக்கு ஆசை இருக்கா?
இப்படி சொல்ல முடியுமா? இல்லைங்க.
அப்போ உபயோகப்படுத்தலன்னு அர்த்தம்.
இப்ப பாலையாம் கழிந்த நாளும் பனிமலர் கோதையர்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாத கட்டேன்னா.
மூவாசி அப்படின்னா
அப்ப மனித வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோடு வாழ வேண்டும். நீங்க சொல்ற குறி வேறு, நான் சொல்றது எப்பொழுதும் ஞானம் பெற வேண்டும், பொதுநலத்துடனாக இருக்க வேண்டும் என்ற குறி எனக்கு இருக்கிறத தவிர அந்த குறி என்கிட்ட இல்லைங்க.
அது குறிக்கோள்.
அதைத்தான் சொல்றேன்.
குறி வேற, குறிக்கோள் வேற.
நீங்க எந்த உடுக்கடி சொல்ற குறியை சொல்றீங்களா?
அந்த குறி வேற. அது வெத்தலை வச்சு மை போட்டு பார்க்குற குறி.
சரி சரி, எப்படிங்க?
குறியில பல குறி இருக்கு. கேள்வி குறி, ஆச்சரிய குறி, ஆண் குறி, பெண் குறி, எவ்வளவு குறி இருக்கு.
அது அது சரிதான்.
குறி பறந்து செயல்படணும் முதல்ல.
ஆமாங்க, நாரதர் என்று எல்லோரும் சொல்வார்கள்.
உங்க பேரு? ஆனா உங்களுக்கு தெரியாது.
சொல்றதை வச்சுத்தானே சொல்ல முடியும்.
அப்ப எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
சொல்றதை வச்சுத்தானே மனிதன் புரிந்து கொள்ள முடியும்.
அப்படி இல்லைங்க, முதல்ல நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்ப உங்களுடைய பேர் அது தன்னை உணர முடியும்.
அப்புறம் அடுத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அது என்ன பேச்சு?
இப்ப அதுக்கு என்ன காரணம்?
பற்றும் படாம இருக்கே.
ஒரே ஒரு விஷயம் இருக்குங்க.
ஆ,
இப்ப நீங்க வந்து யாருக்கு பிறந்தீங்க? உங்க அம்மாவுக்கு பிறந்தீங்க.
அப்படியா?
அது அப்படித்தானே பிறந்திருக்கீங்க? வேற ஆளுக்கு பிறந்தீங்களா?
இல்லை இல்லை, நீ சொல்றீங்களேன்னு கேட்டேன்.
இல்ல, அத நான் கேட்ட தவறா சரியான்னு கேட்கிறேன்.
சரியா தான் இருக்கும்.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல. உங்க அம்மாவுக்கு பிறந்தீங்க.
இல்லை, எங்கள் அப்பாவுக்கு தான்
அப்ப அம்மா சொல்லி அப்பா தெரியுமா, இல்ல உங்களுக்கு யார் பிறந்தவன தெரியுமா அம்மா அப்பா?
யாரா இருந்தாலும் அம்மா சொன்னாதான் தெரியும்.
அப்ப அவங்க சொன்னா தானே பேரு தெரியும். அது போல உலகம் அதாங்க.
ஏன்னா வந்தது யாரு போனது யாருன்னு அவளுக்கு தான் தெரியும்.
அப்ப எப்படி அவங்க சொன்னாதான் பேரு தெரிகிறதோ
அம்மா வந்து சொன்னால் தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் முடியுமடான்னு.
தப்பாகத்தான் போகும். ஆமா ஆமா, நான் சொல்ல வந்தது மற்றவர்கள் சொன்னதை வைத்து சொல்லுகிறேன்.
இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க சொல்ல வர்றது என்னது?
நீங்க எப்படி தாங்கள் தாயி இன்னார் அப்பன் தெரிந்து கொண்டு சொன்னார்களோ அது போல மற்றவர்கள் நாரதன் என்று அழைத்ததுக்கு அப்புறம் நமக்கு நாரதான் தெரிஞ்சு கொண்டேங்க.
அது வந்து அப்பா.
வேற ஒண்ணு இல்லைங்க.
ஓ, அப்ப நீங்க நாரதர்னே மத்தாள் சொல்லித்தான்.
ஆமா
ஓ, இப்ப நான் நோட்டீஸ் படிச்சதுனால தான் நீங்க நாரதர்னு.
ஆமா, இல்லைன்னு சொல்ல முடியுமா? நானே வந்து வெளியில சொல்லிட முடியுமா?
அது நம்மளே நம்மளை சொல்லிக்க முடியாது.
சொல்ல முடியாதுங்க.
ஆனால் பாருங்க, என் குடும்பம் நான் என் பேர் நானே தான் சொல்லிக்கணும்.
என்ன? ஆமா, ஏன்னா முதல்ல வர்றது நீங்க தானே.
அதுக்கு இன்னொரு பப்புன்னு போட முடியாதுல்ல, ரெண்டு பப்புன்னு போட முடியாதுல்ல.
ஆமா ஆமாங்க.
அப்புறம் அவன் பேரை சொல்றதுக்கு இன்னொரு பப்புன்னு போடணும்.
அப்புறம் நேரம் இல்லாம உங்களுக்கு நேரம் பத்தாது.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஆகா ஆமா, நாரதர் என்று எல்லோரும் சொல்வார்கள் சொல்லியிருக்கேன்.
பேர் என்ன சொன்னீங்க? ஐயா மறுபடியும் மறுபடியும் இப்படி சொல்லுங்க.
நாரதன் சொன்னா தானே தெரியும். நானா என் பேரை சொல்லிட முடியுமா?
இப்படி சொல்லக்கூடாது. அதாவது தம்பி உங்கள் பேர் என்னையா அப்படின்னா, என் பேர் ஹரிஹரனுங்க அப்படின்னா அது நியாயம்.
ஆ ஆ ஆ ஆ
ஹரிஹரன் சொல்கிறாங்க. உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னா பெரியசாமின்னு சொல்கிறாங்க.
ஆ
அப்படின்னா அது ரொம்ப சந்தேகத்திலே போகும் குடும்பம், எதுலையும் தெளிவு வராது.
எல்லாமே சந்தேகம் தாங்க. சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு.
சந்தேகம்னு நீங்கள் சொல்றீங்க, சந்தில் தான் தேகமே இருக்கு.
ஆமா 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 ஆமாங்க.
இந்த தேகம் சந்தில் தான் வந்துச்சு, சந்தில் தானே வந்துச்சு. சந்தில் வந்தால் பொந்தில் வந்துச்சா?
சந்தன் சொல்லலாம், பொந்துன்னு சொல்லலாம், குழின்னு சொல்லலாம், பள்ளம்னு சொல்லலாம். அது சொல்றதை பொறுத்து தான்.
நீங்கள் ஏன் ஒரு புடிமானம் இல்லாமையே போறீங்க? அதுக்கு காரணம் உங்கள் வாத்தியார்.
இல்லைங்க.
அப்படி வாத்தியார் எனக்கு தெரியும். ஏன்னா உங்கள் வாத்தியார் எதுலையுமே புடி கொடுக்காத மனுஷன், சமூக பணி பிசிஎன் இல்லையா, அதனால எதுலையும் சிக்க மாட்டான் அந்த கையை படுத்தேன்.
அவங்க யார் எப்படி என்பதை நான் உணர்ந்து பேசுறவன்.
அதனால அப்படியே நழுவிட்டே போவேன், கலவரம் இல்லை நலவரம் மாதிரி. அதெல்லாம் ஒரு டெக்னிக் தான்.
ஆமா ஆமாங்க.
தொழிலை காட்டிலும் தொழில் நுணுக்கம் தெரிஞ்சுக்கிட்டே. பேர் என்ன சொன்னீங்க?
நாரதர் என்று நாரதருங்க என் பேர்.
அப்பா இப்போ தாயா ஒரு முடிவுக்கு வந்திருக்காப்ல, நாரதர் தான் முடிவாயிருச்சு போல இருக்கு.
ம் ஆமா.
சந்தோஷம்.
ஆ
எந்த நாரதர்?
ஒரே நாரதர் தான்.
யார் சொன்னா?
ஆ
இவ்வளோதான் நீங்கள் படித்த லட்சணம்.
என்னைத்தான் சொல்வார்கள். தும்புருத்தன்னு ஒரு தும்பூருன்னு ஒருத்தர் இருக்கான் நாரதர், அவன் வேற.
அதெல்லாம் யாரையும் நம்ம துன்புறுத்த வேண்டாம். நான் சொல்ற கேளுங்க.
இல்ல, தும்பூரு நாரதர்னு ஒருத்தர் இருக்கான்னு சொன்னேங்க.
நாரதர் ஒரு ஆள் தானே?
ஆமா.
என்ன லட்சணம் படிச்சிருக்கீங்க?
எப்படி சொல்றீங்க நீங்க?
சங்கத்துக்கு 50 பேருக்கு ஆண்டு போட்டிருக்காங்க, ஒரு ஆள் தான் நாரதர்.
அவர்கள்லாம் வேறுங்க.
அது இல்லையா? அப்ப நெசமா நாரதரா?
ஆமாங்க, நிச்சயமாக.
சத்தியமா ஆச்சரியமா இருக்கு. என் கண்ணையே என்னால் நம்ப முடியல.
ஆச்சரியத்துக்கு உண்மை. சரி, எது நடக்குமான்னு கேட்குறீங்க?
இதெல்லாம் நடக்குமா? நம்மெல்லாம் பார்க்க முடியுமா? அந்த மாதிரி நாரதரை கண்ணால் பார்க்க முடியுமா?
எது எது அது முடியாதுங்க.
ஆச்சரியமாக தான் இருக்கு.
ஆமா.
என் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமோ நான் செஞ்ச புண்ணியமோ உங்களை பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
ஆனாலும் சந்தேகமாக இருக்கு, நெசமா நாரதர் தான். ஏன்னா எங்கள் தெருவில் தினம் உங்களை மாதிரியே நம்மளால் பேர் குறுப்பு குறுப்பாக வர்றாங்க.
ஆ சரி
நான் பார்க்குறேன், ஒரு ஆள் உங்களை மாதிரியே இருக்கேன்.
சரி.
இதே மாதிரி மஞ்சள் சட்டை, இந்த மாதிரி குண்டா சட்டை எல்லாம் வச்சுருப்பேன்.
ஆ சரி
ஒருத்தன் பச்சை கலரில் பவுடர் போட்டிருப்பேன்.
சரி
ஒருத்தன் சின்ன சுதிப்பட்டி வச்சு இப்படி அமுக்கிட்டே இருப்பேன். மயாம் மயாம்.
சரி.
ஒரு சின்ன கட்டை வச்சுக்கிட்டு ராம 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 ஜெயம் ஹரி ராம ஜெயம் ஹரி ராம ராகவ ராம ஜெயம் ஹரி ராமா வருவாங்க.
ஆ
10 ரூபா கொடுத்தா தான் அப்படித்தான் வருவாங்க.
சுதியே சேராம அவன் பாடியிருக்கான் அப்படி சொல்லுங்க.
10 ரூபா கொடுத்தா தான் வாசப்படி விட்டு போவேன்.
சரி, சரி,
இல்லைன்னா 10 நாள் நாள் அங்கே நிற்பேன். நீங்க ஒருவேளை அந்த குரூப்பா இருக்குமோ, ஆனா ஒரு ஆளா இருக்கியே இன்னும் பாக்கியம்.
நீங்க கேட்கற நியாயமான விஷயம்தான். நாட்டுல உங்க நாட்டுல பல வகை சாமியாரு, அதுல நீங்க அதுல ஏதாவது ஒரு சாமியாருன்னு கேட்கறது குற்றம் இல்லை.
சரி.
ஆனா அவருடைய தன்மை வேறு, என்னுடைய தன்மை வேறு. இப்ப அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கடல்ல இருக்கக்கூடிய தண்ணியும் தண்ணி தான்.
ஓ ஆமா,
அதே போல மழை பொழிந்து குடிநீராகக்கூடிய தண்ணியும் தண்ணி தான், சாக்கடை தண்ணியும் தண்ணி தான்.
தண்ணி தண்ணியா தண்ணி தான்
தண்ணி ஒன்று தான், தரம் வேறு இல்லையா?
வாஸ்தவம் தான்.
என்ன காரணம் அப்படின்னா, மழை தண்ணியை குடிக்கலாம், குளிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
தண்ணிக்கு.
அதே போல சாக்கடை தண்ணியை குளிக்கவும் முடியாது, குடிக்கவும் முடியாது.